பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
கணவன் மனைவி உறவை பற்றி நீங்கள் உங்களோட சொந்த சொந்த அனுபவங்களையே நீங்கள் வாங்கின அடிகள்
எல்லாருமே லைஃப்பில் அப்படித்தானே, யார் வாங்கலை?
அதான் எல்லாரும் லைஃப்ல அப்படிதான் அடிகளை பற்றி எல்லாமே வந்து ஓப்பனாக சொல்லி.
இல்லை, அதெல்லாம் தானே நம்மளை பக்குவப்படுத்துது.
ஆமாம், அடி வாங்காத சிற்பமோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கல் சிற்பமாகும்.
ஆமாம், யாருமே கிடையாது. அடி வாங்கினா தானே கல் சிற்பமாகுது. அது மாதிரி தான்.
ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ அந்த கணவன் மனைவி எப்படி வந்து ஒரு சண்டை போடாமல் இருக்க முடியுமா, இல்லை சண்டை போட்டாலும் வந்து சமாதானமாக இருக்க முடியுமா, இந்த புரிதல் வந்து எப்படி உதவுது அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். அதாவது கணவன் மனைவி அப்படின்றதே வந்து ஒரு பார்ட்டு. அங்கே வந்து அதிகமாக நமக்கு உரிமை இருக்கிற இடமே வந்து கணவன் மனைவி தான். நம்ம அதிகமாக நம்மளை வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சது, நம்மளுடைய முழு ஓக்கியதை எல்லாம் தெரிஞ்ச இடம்னு கேட்டால் வீட்டுக்காரமாக தான். உண்மையாக சொல்லணும்னா என் ஓக்கியதை என்னன்னு கேட்டால் வீட்டுக்காரமாக கேட்டுப்பாருன்னு சொன்னால் தெரிஞ்சுப்போம்.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
அவங்க வெளியே சொல்கிறாங்களோ சொல்லி அது அவங்களுக்கு தெரியும், உண்மை அதான் வச்சுக்கிடுங்க.
ஆமாம்,
இப்போது நாம் என்ன அங்கே சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து என்னென்னா அங்கே வந்து கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படின்னுலாம் கிடையாது.
அப்படின்லாம் ஒரு கட்டுப்பாடு போடக்கூடாது.
அப்படிலாம் எந்த இதுவும் வச்சுக்கலாம் முடியாது.
ம்.
ஏன்னா அதிக உரிமை எடுக்கிற இடத்துல இப்போ நீங்களும் நானும் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா உங்களை வாங்க வாங்க சார் வாங்க அப்படின்னு கூப்பிடுவோண்ணா, ஏ வாடா உட்கார்றா அப்படிமா, அப்படி தானே சொல்லுவோம்.
அதெல்லாம் வாழ உட்காரோம் அப்படிதான் சொல்லுவோம்.
அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து அந்த டிஸ்டன்ஸே கிடையாதுன்னு அர்த்தம்.
கிடையாது.
டிஸ்டன்ஸ் என்ன, ஏ அம்மா சாப்பிட்றான் ரொம்ப பிகு பண்ணாத அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோமா?
சொல்லுவோம் சொல்லுவோம்.
இதே வேற ஒருத்தன் வந்தால் சார் வீட்டில் சாப்பிடுவீங்களா சார் உட்காரு, இது வந்து டிஸ்டன்ஸ்.
சாப்பிடுங்க சார்.
இதை வந்து பிரகாஷ் சாப்பிடவே மாட்டியா அப்படின்றது உரிமை, புரியுதுங்களா?
ஆமாம், உரிமையாக கேட்குறது
கிட்டத்தட்ட நமக்கு வீட்டுக்காரமாக இருக்கிறது அந்த உரிமை தான். அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களா மேடம் அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம்.
கேட்கக்கூடாது.
சாப்பிட்டேம்மா எப்படி, ரைட் ஓகே, என்ன பண்ணலாம், ஏது என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு இருக்கிற என்ன ரைட்ஸ் இருக்குதோ சேம் ரைட்ஸ் அவங்களுக்கு இருக்குதுங்கிறத முதல்ல நீங்கள் அக்செப்ட் ஃபஸ்ட்.
ம்
அதே நேரத்தில் அவங்களுமே வந்து நம்மளை வந்து நம்ம வளர்ச்சிக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுற ஆங்கிளில் தான் இருக்கிறாங்களோ தவிர நமக்கு எகென்ஸ்டாக இல்லைங்கிறத நாம் முதல்ல புரிஞ்சிக்கணும்.
ம். ஓ, என்னதான் வந்து குறை சொன்னாலும்
நாம் வந்து குறை சொல்கிறதே நம்மளை வளர்த்துறதுக்கு தான் பார்க்கணும்னு நான் சொல்ல வரேன்.
வளர்த்துருக்கு தான்.
அதாவது குறையை வந்து என்ன சொன்னால் குறை சொல்லி நம்மளை மட்டம் தட்டுறதுக்கு இல்லை.
ஓ,
இந்த குறையை நீ சரி பண்ணிட்டீங்கன்னா இன்னும் இன்னும் நல்லா இருப்பாங்கிற ஆங்கிளில் தான் சொல்கிறாங்களோ தவிர்த்து நாம் அதை வந்து அப்படி புரிஞ்சிக்காம, நீ நான் என்ன தான் எனக்கு அங்கே போனால் பேரே புகழே மாடல் எல்லாம் ஒரே மரியாதை, இங்கே வந்தால் எப்போ பார்த்தாலும் எதோ ஒன்று சொல்லிட்டு தான் இருக்கான். நத்திங் மீனிங். அது அந்த மீனிங்கில் அவங்க சொல்லவே கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, சொல்கிற குறையே வந்து இந்த இதை நீ மாற்றிக்கிட்டீங்கன்னா இன்னும் சைன்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தான் அதிக உரிமை. யாருக்கு அதிக உரிமை இருக்குது? மித்தவன் என்றைக்கோ ஒரு நாள் பார்க்குறான், பொழுதுனிக்கும் பார்க்குறவங்களுக்கு தெரியாததான் எப்பயோ ஒருத்தனுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆமாம். கண்டிப்பாக அது இல்லை.
அதனால் அவங்க சொல்கிறத வந்து நாம் வந்து நம்மளை இன்னும் வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மராக மாற்றிக்கிறதுக்கான ஒரு விஷயமா அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாமா,
ஓ! ஒரு எடுத்துக்கணும். ஒரு நெகட்டிவ் thought எப்படி நம்ம வந்து
நெகட்டிவ் thought டையே பாசிட்டிவாக பண்ணிக்கும் போது நம்ம சொல்கிற அது வந்து நம்மளுடைய இன்னும் மேலும் நம்மளை சிறப்பாக அமைச்சிக்கிறதுக்கான ஒரு கூடையை வச்சுருக்கிற ஒரு ஹெல்ப்பர்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படி பாருங்கள்.
பாசிட்டிவாக பண்ணிக்கும் போது ஒரு அட்வைசர் அப்படின்னு
ஓ, அட்வைசர் ஹெல்ப்பர் எப்படி கூட வச்சுக்கிங்க.
வச்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட உங்களுக்கான வேலைகளை பெரும்பாலும் எடுத்து செய்கிறது பூரா அவங்க தானே செய்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ இப்போ இன்றைக்கி வந்து செய்யாததுக்கு முன்னாடி எது செஞ்சாலுமே ப்ளஸ் தானே.
ஆமாம்.
அப்போ இத்தனை வேலை நடக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் தானே.
ஆமாம்.
நம்ம அப்படி பார்க்கலாம். அதனால் இது என்னென்னா, முதல்ல வந்து அதான் எப்படி பார்த்தாலுமே முதல்ல நம்ம வந்து நம்ம மனசை புரிஞ்சிக்கிட்டு நம்மளால் நமக்கு இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, இந்த அறிவு வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற முடிவுக்கு வந்துட்ட வாட்டி தான் இன்னொருத்தரை நம்மளால் அக்செப்டே.
ம்.
அப்போ தான் இன்னொருத்தருக்கு நம்ம வந்து அவங்க சொல்கிறத காது கொடுத்தே கேட்போம்.
ம். இல்லைன்னா மனசு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கும்.
பல பேர் இல்லை, உங்களுக்கு பிரச்சனையே வெளியில் கிடையாது, உங்களுக்குள்ளே தானே பிரச்சனை.
ம்.
நீங்கள் இங்கே ட்ராப் பண்ணிட்டீங்கன்னா தான் அங்கே லிசனே பண்ணுவீங்க.
ம்.
ஓ, ஏன் இவங்க திருப்பி திருப்பி இதை சொல்லி, அப்போ எங்கேயோ நான் ஏதோ ஒன்றில் I am something mistake, அதை நான் என்ன பண்ணணும், அதை சரி பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு யோசிக்கிற மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ தான் வந்து ஒரு பகுதியை கீழே போட்டால் தான் ஒரு பகுதிக்கு என்ன செய்யணுங்கிறதே நமக்கு தோணும்.
மனசு சொல்கிறத வந்து இவ இப்படி தான் பேசுவா, பிடிக்கல அப்படின்னு அதை கையில் எடுத்துட்டா அவங்கள கவனிக்க முடியாது போகிற மாதிரி.
அது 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 வந்து நீங்கள் மனசு பின்னாடி போகிற மாதிரி தானே அர்த்தம். அவங்க சொல்கிறதோட பின்னாடி இருக்கிற பொருளை நீங்கள் விளங்கிக்கலையே, அந்த வார்த்தைக்கு தான் எடுக்கிறீங்களோ தவிர வார்த்தைக்கு பின்னால் எதுக்காக அதை சொல்கிறாங்கங்கிறோட மீனிங்கை நீங்கள் எடுக்கலைங்கிறது தான் ரியல் பார்ட்.
ஓகே. ம். ஆமாம். சரிங்க.
இப்படி பார்த்தோம்னா அதாவது என்னென்னா, அது எல்லாமே என்னென்னா அவங்கள பற்றி இப்படி தான் சொல்லி ஒரு ஸ்டோரேஜ் வச்சுக்க வேண்டாம்.
ம்.
இந்த டைமில் கோபம் வருதா, ரைட்டு, பேசுகிறோமா, ரைட்டு, அதோட தவிர அதை வந்து ரினியூவல் பண்ணி அடுத்த தடவை பேசும்போது இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் பேசுவோன்னு ட்ரை பண்ணக்கூடாது.
ம். ம். இப்போ ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டு, முன்முடிவுகள் இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்க வேணான்றீங்க.
அது எல்லாத்தையும் கீழே போட்டுருணும், வச்சுக்கூடாது. அதெல்லாம் கீழே போட்டுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக என்னத்துக்கு என்ன அதோட பேசுனா முடிஞ்சு போச்சு.
ம்.
காத்தால் ஏற்பட்ட தகராறுக்கு ராத்திரி அந்த தகராறோட மனநிலையோடய இப்போ வந்து டீல் பண்ண வேணாம்னு சொல்ல வரேன். அது முடிஞ்சு அதோட கம்ப்ளீட்டு.
ம். ஆமாம்.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, அதுக்கு என்ன எல்லாமே போடுங்க, விட்டுருங்க, எதையுமே பிடிச்சிக்காதீங்கன்னு சொல்ல வரோம்.
சண்டை போடுங்க, அதை விட்டுருங்க, அடுத்தது என்னன்னு பாருங்க, விட்டுருங்க. ஆமாம்.
இவ்வளோதான் மேட்ரு.
இந்த மாதிரி இருந்தால் எல்லாம் சந்தோஷமாக இருக்கலான்றீங்க.
ஆமாம், ஏன்னா ரினியூவல் செஷன் தான் ப்ராப்ளம்.
ம்.
ரினியூவல் பண்ணலைனாவே மேட்ரு சால்வ் தானே.
மேட்ரு முடிஞ்சு.
ஃபேட் அவுட் ஆகிட்டு அது எங்கேயுமே அங்கே தங்குறதே இல்லைல்ல.
ஆமாம்.
தங்குறதுன்னு ஒன்று இருக்குதே கிடையாது.
ஆமாம்.
அது பாட்டு ஓடிட்டு இருக்கிறத நாம் தான் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு சாயந்தரம் பேசும்போது கேள்வி கேட்டால் இப்படி பதில் சொல்லணுன்றது நாம் போன்ற எஃபர்ட் அது வேணாம், அது தேவையில்லை.
பிரவாகமாக அது போய்கிட்டு தான் இருக்குது. ஆமாம். அது சிந்தனையை பண்ணிக்கிட்டு. சரிங்க.
ரியலிட்டிக்காக இருக்குன்னு சொல்ல வரோம்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.